நீங்க அப்படி எல்லா இடங்களையும் எல்இடி இருக்கு, எல்இடி நீங்க பார்க்கலாம். தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க. வானம் இருட்டிக்கிட்டு இருக்கு, மழை வர்றதுக்குள்ள நம்ம நிகழ்ச்சியை முடிச்சாகணும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நல்லபடியாக இந்த மாநாடு முடிவதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. லெஃப்ட் தம்பி நிற்கிற பையங்களை சொல்றேன் கேளுங்க. நாற்காலியை கீழே போடு, அப்படியே இறங்கி கீழே போங்க, நாற்காலி மேலே ஏறாதீங்க. தயவுசெய்து சொல்றதை கேளுங்க. இங்கே வந்த எல்லாம் பெண்கள்லாம் அப்புறம் அரண்டு மிரண்டு ஓடிடுவாங்க. அவ்வளவு பேர் அந்த மையப்பகுதி முழுக்க பெண்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அதுக்குள்ளே நுழைய வேண்டாம். தற்போது.
பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக வாழ்த்துரைக்கான தருணம். வாழ்த்துரை ஆற்றுபவருக்கு எந்த விதமான அறிமுகமும் தேவையில்லை, அவரது பெயரே அடையாளம்தான். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தோழர் முத்துலட்சுமி வீரப்பன் அவர்களை வாழ்த்துரை ஆற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம். நேரத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எடுங்க.
எமது மதிப்பிற்குரிய அண்ணன் தோல் திருமாவளவன் அவர்களுக்கு அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்களுக்கும் R S Bharathi, T K S Elangovan, Bala Pratibha Adigalar, Sinthanai Selvan, Durai Ravikumar, உ வாசுகி, ஆனிராஜா, ஆர் சுதா, எழில்
நீங்கள் பேர் விட்டுடுங்க, நீங்கள் அப்படியே படி அப்படியே படிச்சு பேசுங்க.
அனைவருக்கும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் பேசுவதற்கு எங்கள் அண்ணன் முத்தமிழர் இளம்புயல் திரு வேல்முருகன் அவர்களுடைய ஆணையின்படி இந்த மதுவுக்காக நிச்சயமாக பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இன்று இந்த மேடையில் மதுவை பற்றி பேசுவதற்கு உங்கள் முன்னாடி வந்திருக்கின்றேன். முத்துலட்சுமி வீரப்பனாகிய நான் இப்படி ஒரு மாநாட்டை எழுச்சி தமிழர் அண்ணன் தோல் திருமாவளவன் எடுத்திருப்பது ஒரு சிறப்பான மாநாடு. இந்த மாநாட்டை ஏதோ நடத்தணும் போடணும் இல்லாம விடுதலை சிறுத்தைகளாகிய நீங்கள் தொடர்ந்து இதற்காக ஒரு கொள்கை ரீதியாக எடுத்து நிச்சயமாக தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவில் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கையும் கூட.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.